ஓ, இவனுங்க தானே அந்த பொறுக்கி பசங்க, பார்த்தாலே தெரியுது. கெஃபேக்கு வெளியே நின்னுட்டு போற வர பொண்ணுங்களை எல்லாம் வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கானுங்களா? இப்ப போய் நான் யாரு, இந்த அசோக் யாருன்னு காட்டுறேன். நான் போய் திட்டுற திட்டுல இதுக்கப்புறம் அவனுங்க எந்த பொண்ணையும் கலாய்க்க கூடாது. அந்த மாதிரி ஒரு பிளான பண்ண வேண்டியதான்.
யோ, உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா ஐயா? மூதேவி, ஆளுங்க நிக்கிறோம் தெரியுதுல, கார் வச்சிருந்தா நீ பெரிய இவனா? இவன் வெளியே இறங்குடா முதல்ல. விட்டா மேலே வந்து ஏத்துவான் போல, பெரிய இவன் மாதிரி. அதானே, கார் வச்சிருந்தா நீ பெரிய இவனா? விட்டா கடைக்குள்ளேயே கார் ஓட்டிட்டு போவ போல. இறங்குடா. என்ன,
எனக்கு கண்ணெல்லாம் நல்லாதான் தெரியுது. ஆனா உங்க ரெண்டு பேருக்கு தான் இப்ப நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
கண்ணு நல்லா தெரியுதுன்னா அப்ப ரோட பார்த்து ஓட்டு. ஆள் இருக்காங்கன்னு தெரியல, மேல வந்து ஏத்துற திமிரா உனக்கு? கார் வச்சிருந்தானா பெரிய இவனா நீ? அதானே, இவனெல்லாம் முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். ஆ? ரோட்ல ஓட்டுறானா பிளாட்ஃபார்ம் மேல ஓட்டிட்டு இருக்க, லைசன்ஸ் வச்சிருக்கியா முதல்ல?
ஓ, என்னையே போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுமா? அப்படி பார்த்தா உங்க ரெண்டு பேரை தானே முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
ஆ? நாங்க என்ன பண்ணோம்? நானா உன் மேல வந்து கார் ஏத்துனேன், என்னைய போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொல்ற? நீ தான் வந்து எங்க மேல கார் ஏத்த வந்த, அப்போ உன்னைய தானே போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
கார் ஏத்துறதெல்லாம் தெரியாம கூட ஏத்தி இருக்கலாம். ஆனா இங்க நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சே பல தப்புகள் பண்றீங்க போலயே. போலீஸ் கிட்ட மாட்டி விட்டா நொங்க எடுத்து நூடுல்ஸ் ஆக்கிருவானுங்க, தெரியும்ல?
என்ன என்ன மறுபடியா? நாங்க என்ன பண்ணோம்? நாங்க என்ன பண்ணோம்? எங்களை பார்த்து என்ன பேசிட்டு இருக்க?
டேய் டேய் பயப்படாதீங்கடா. ச்சே, சின்ன குழந்தைங்களா நீங்க? நான் கூட ஏதோ பெரிய ரவுடி தான் போல அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். போயும் போயும் நீங்க மிரட்டினதுக்கா என் வீட்டுல உள்ள ரெண்டு பிள்ளைங்களை என்னைய வர சொல்லிச்சு. ரெண்டு செருப்ப கழட்டி அடிச்சிருந்தா நீங்களே ஓடி இருப்பீங்க போலயே.
என்ன வளர்ற? நாங்களே யாரையுமே எதுவுமே பண்ணலையே.
ஆ, என்ன சொன்ன? பண்ணலையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கெஃபே உள்ள ரெண்டு பொண்ணுங்களை டீஸ் பண்ணல? ஆ, எவன்டா அவன் என்னோட தங்கச்சி மேலேயே கை வச்சது?
டேய் மச்சான், மாட்டினோம்டா. உள்ள அவளுங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சொந்தக்கார பையனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருந்தாங்களே, இவன் தான் போல. நல்லா போட்டு கொடுத்துட்டா போல. ஆளு வேற நல்லா வீரமா பலமா இருக்கான். இவன் ஒரு அடி அடிச்சானா நம்ம மட்டையிடுவோம் போலயே. வாடா எஸ்கேப் ஆயிரலாம். ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கு பயந்துட்டு என்ன போக சொல்றியா? உனக்கு பயமா இருந்தா நீ போ. ஓ அப்படியா, நீ என்ன வேணா பண்ணிக்கோப்பா.
ஏய், இங்க கேக்குறோம்ல, அங்க என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேர்ல எவன்டா என் தங்கச்சி மேல கைய வச்சது?
அண்ணா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமே இல்லைண்ணா. நான் வேணா வேணான்னு என் ஃப்ரெண்டு கிட்ட எவ்வளவு சொன்னேன்னா அவன் கேட்கவே இல்ல. வேணும்னே அடிச்சான், காஃபி எடுத்து மூஞ்சில ஊத்துனான். இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைண்ணா. நீங்க அடிக்கிறதா இருந்தா இவன் அடிங்க.
ஓ, நீதானா அது?
அண்ணா என்ன சட்டையெல்லாம் பிடிக்கிறீங்க? அண்ணா நாங்க தெரியாம தானா பண்ணோம், தயவு செய்து என்ன விட்டுருங்கண்ணா, அடிக்காதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு பிள்ளைங்களே வம்பிழுத்திருப்ப. ஆ, உன்னை அப்படியே சும்மா விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சியா?
ஹே பூமாரி, அங்க பாரு, மாமா செமையா கலக்குறாரு. மாமாவை பார்த்து பயந்து நடக்கிறானுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மாமா மிரட்டினான்னா சுச்சா போயிருவானுங்க போல. போகட்டும் போகட்டும், எவ்வளவு தைரியமா இருந்தா நம்மளே அவளுங்க சீண்டுவானுங்க. ஆ? வாடி போய் லைவா நின்னு அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம். ஆ சரி வாடி போலாம், அப்பதானே என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
அடிக்க வேணாமா? வலிக்குமா? ஆமாண்ணா ரொம்ப வலிக்கும்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா. அந்த பயம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் எங்க பொண்ணுங்க பின்னாடி சுத்துவ, எங்க பொண்ணுங்கன்னு இல்ல, எந்த பொண்ணுங்களையாவது கலாய்ப்ப.
சத்தியமா கலாய்க்க மாட்டேனா. இதுக்கப்புறம் எல்லா பொண்ணும் எனக்கு அக்கா தங்கச்சி மாதிரினா, எங்க அம்மாவே எனக்கு அக்கா மாதிரி தானா. என்ன பொண்ணா இருந்தாலும் அக்கா தங்கச்சி மாதிரியே பாக்குறேனா. எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறதுக்கு எவ்வளவு வந்தா கூட அவளையும் அக்கா தங்கச்சி மாதிரியே ட்ரீட் பண்ணுவேனா. விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ம், அப்படி வா வலிக்கு.
மாமா
வாங்கடா செல்லங்களா. ரோஸ், உன்னை அடிச்சது இவன் தானே?
ஆமா மாமா, இவன் அடிக்க மட்டும் செய்யல, என் மூஞ்சில காஃபிய கூட எடுத்து ஊத்துனான். என்ன தெரியுமா சூடா ஊத்துனா, எனக்கு மூஞ்சியே கொஞ்ச நேரத்துல வெந்து போயிடுச்சு.
ஏமா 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 அவ்வளவு பச்சையா போய் சொல்ற? நான் என்ன சுடு சுடுவா ஊத்துனேன்? கோல்டு காஃபி தானே உன் மூஞ்சில ஊத்துனேன்.
ஓய், என்ன நான் இருக்கும் போதே என் அத்தை பொண்ணு முன்னாடி வாய்ஸ் எகிருது? ஆ, இப்ப இவ்வளவு நேரம் வீரவசனம் பேசிட்டு இருந்த எல்லா தங்கச்சிங்க அக்கான்னு இப்ப என்ன வாய் நீளுது?
சாரிங்கண்ணா, தெரியாம சொல்லிட்டேண்ணா, மன்னிச்சிடுங்கண்ணா ப்ளீஸ்.
ஆ, வாய மூடிட்டு அமைதியா இருக்கணும், என்ன புரியுதா?
சரிங்கண்ணா.
அட என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் இவனுங்களுக்காகவா நீங்க என்னை அங்க இருந்து வர சொன்னீங்க? ஆ, நான் என்னமோ நீங்க கொடுத்த பில்டப்ல ஏதோ பெரிய ரவுடி போல, சரியா சண்டை ஆக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு வீராப்பா ட்ரெஸ் எல்லாம் முறுக்கி விட்டுட்டு வந்தா போயும் போயும் டம்மி பாபா இவனுங்களையா பார்த்து பயந்தீங்க?
இல்ல மாமா, எங்க கிட்ட பேசும்போது ஓவரா வாயடிச்சானுங்க. நீங்க வந்த உடனே அப்படியே நடிக்கிறானுங்க பயப்படுற மாதிரி.
அதுதான் சரி இருங்க கொஞ்சம் கவனிச்சிட்டு வரேன். எல்லா பொண்ணுங்களும் யாரு உங்களுக்கு?
அக்கா தங்கச்சிங்க.
ஏய், நீ என்ன வாயில கொழுக்கட்டை வச்சிருக்கியா? எல்லா பொண்ணுங்களும் யாரு உனக்கு?
உன்னை தானடா கேக்குறாரு, சொல்றியா கொய்யால? அக்கா தங்கச்சினா.
ஆ, இனிமேட்டு தங்கச்சிங்களா அக்காவெல்லாம் கலாய்க்கலாமா?
ஐயோ கலாய்க்க கூடாதுண்ணா, தெய்வ குத்தம் ஆயிடும். சேச்சே, இனிமேட்டு யாரையுமே கலாய்க்க மாட்டேனா. எல்லா பொண்ணுங்களும் தெய்வத்துக்கு சமம், தெய்வத்தை போய் யாராவது கலாய்ப்பாங்களா? என்னன்னா நீங்க?
ஆ, அப்படி வாங்க வலிக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் கலாய்ச்சதுக்கு
கால்ல உளுந்து மன்னிப்பு கேக்குட்டானா?
அவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்க வேணாம், தெய்வம்னால கையை எடுத்து கும்பிட்டுட்டு போ. ஆனா அண்ணா. ஆ ஆ என்ன என்ன சொல்ல வந்த? ஆ ரெண்டு அடி விட்டாதான் திருந்துவ போலயே. நான் கூட பேசி முடிச்சிடலான்னு பார்த்தேன், நீ திருந்துற மாதிரி தெரியலையே.
இல்லனா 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 பண்றேனா. ரெண்டு பேரும் என்னைய மன்னிச்சிருங்க.
கேக்கலையே, கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா சொல்றியா? அங்க கெஃபே உள்ள பேசும்போது மட்டும் நல்லா வாய் கிளி கிளின்னு கிழிச்சல, இப்ப எனக்கு கேக்கல, சுத்தமா கேக்கல, கொஞ்சம் சவுண்டா சொல்லு.
என்ன தயவு செய்து ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க, ப்ளீஸ் மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிருங்கம்மா தங்கச்சிங்களா தெய்வங்களா அப்படின்னு கேட்கணும்.
சரிங்க அண்ணா, மன்னிச்சிருங்கடா தங்கச்சிங்களா தெய்வங்களா.
ஏய், உனக்கு வேற தனியா சொல்லணுமா? தங்கச்சிங்க நிக்கிறாங்களா, மன்னிப்பு கேளுடா. எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருப்பாங்க, கேளுடா மன்னிப்பு.
மன்னிச்சிருங்கம்மா ரெண்டு பேரும், சாரிம்மா தங்கச்சிங்களா.
அவனும் கேட்டுட்டானா, இப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கலாமா ப்ளீஸ், நான் எங்களை விட்டுருங்கண்ணா, நாங்க போயிடுறோம்ண்ணா. ஆ கிளம்புங்க ரெண்டு பேரும். இதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது பார்த்தேன் தொலைச்சு கட்டிடுவேன்.
சத்தியமா இதுக்கப்புறம் எங்கேயும் வரமாட்டோம்ண்ணா, விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
போங்க.
டேய் மச்சான் போகாதடா, நில்லுடா ப்ளீஸ்டா. உன்னெல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்டு நினைச்சல, என் புத்திய நான் செருப்பாலே அடிக்கணும். உடனே அப்படியே அவன் ரெண்டு வார்த்தை மிரட்டினோன்னு அப்படியே பம்முற. டேய் நான் என்னடா பண்ணுவேன், அவன் தாண்டா போலீஸ் எல்லாம் மிரட்டினான், அதனால தாண்டா பயந்துட்டு நான் அப்படி சொன்னேன். சாரிடா மச்சான், மன்னிச்சிடுறா ப்ளீஸ்டா. மன்னிப்பா? உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. ஃப்ரெண்டுன்னு எங்கேயாவது பாக்குறியா நீ? பாரபட்சமே பார்க்காம அப்படி மாட்டி விடுறவன்ட்டு. நீ மட்டும் என்ன ரொம்ப யோகியமா பேசிட்டு அவன் நாலு வார்த்தை மிரட்டின உடனே இம்மா தாயே சாரிமா மன்னிச்சிருங்கம்மா அவங்க காலில் போய் உழுகுற. அவளுங்க காலில் விழுந்தது சும்மா இல்ல, அவளுங்க ரெண்டு பேரும் காலை வாரி விடுறதுக்கு தான். என் ஏரியால நான் எவ்வளவு கெத்தா இருந்தேன், அவ்வளவு சீக்கிரமா எல்லாம் என்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்ப என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண போற? அதான் கூட அவங்க மாமன் இருக்கானே, அவன் பாரு நல்லா முரட மாதிரி இருக்கான். அவன்கிட்ட போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அவனை ஒண்ணும் பண்ண முடியாது, அவளுங்கள பண்ணலாம்ல. என்னடா பண்ண போற? பொறுமையா வாட்ச் பண்ணு. டேய் நில்றா, நானும் வரேன். டேய் மச்சான் என்னடா பண்ற? எனக்கும் சொல்லிட்டு பண்றா. இந்த வண்டியில தான் அவளுங்க ரெண்டு பேரும் வந்தாளுங்க. வண்டியில இருக்கக்கூடிய காத்த புடுங்கி விடுறேன். ஆனா ஏன்டா இப்படி பண்ற? ஆ அவன் மாமங்கார வந்து மிரட்டுவான், நம்ம என்ன சும்மா இருக்க முடியுமா? இவங்க பைக்க பஞ்சர் ஆக்குறேன், இவளுங்க ரெண்டு பேரும் பைக்ல தானே போவாளுங்க, போய் ஆக்சிடென்ட் ஆகி சாவட்டும் ரெண்டு பேரும். டேய் மச்சான் இதெல்லாம் ரொம்ப தப்புடா, வேணாண்டா. அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
ஆகட்டும், கண்டிப்பா ஆகணும். என்னையே மிரட்டுறாங்க, அம்மா தாயன்னு கெஞ்ச விடுறாங்க. அதுல அந்த பொண்ணு என்ன சொன்னா என்ன சொன்னா ஆ சரியா கேட்கலையாம். ஆ இருக்கட்டும், அவளுங்க ரெண்டு பேருக்கு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகும், ரெண்டு பேரும் கீழே விழுந்து வாரி சாவாதான் போறானுங்க. அதை நான் பார்க்க தாண்டா போறேன். ஐயையோ, இவன் என்ன இப்படி பண்றான்? போச்சு போச்சு, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
ஹலோ செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு இப்பயே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சஞ்சய் பூமாரியோட மத்த மத்த எபிசோட்ஸ் பார்க்க சேனலுக்கு கீழே என்னோட டிபி இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேனலுக்குள்ள வந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்னு ஒரு டேப் இருக்கும்.
அந்த பிளேலிஸ்ட்ல சஞ்சய் பூமாரி அப்படின்ற நேம்ல எல்லா வீடியோஸும் இருக்கும். எல்லா வீடியோஸும் நீங்க அங்க பாத்துக்கலாம்.
இந்த வீடியோல ஏதாவது கருத்து இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க.
அவளும் நானும் எபிசோடும் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அந்த எபிசோட்ஸையும் பார்க்கறதுக்கு அதே பிளேலிஸ்ட்ல அவளும் நானும் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க.
பாய் செல்லக்குட்டீஸ்.
Love you all.